ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம கடையெல்லாம் தயாராக செமையாக ஜோடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலர்க்காயெல்லாம் ஒட்டி சும்மா சூப்பராக இருக்குது. சென்னிமலை ஆண்டவர் எலக்ட்ரிகல்ஸ் அண்ட் ஹார்டுவேர்ஸ், ஓகேங்களா? இப்போ வந்து இன்றைக்கி மதியானத்தோட கடை லீவு. பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சு பூஜையெல்லாம் போடுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்குது. இப்போ வந்து நம்ம மகேஷ் அண்ணன் சுதா வாட்டர் சர்வீஸ் ஓனர் மற்றும் செல்லியம்மன் வாட்டர் சர்வீஸ் இவர் தான். பார்த்திங்கன்னா லாரியெல்லாம் வந்து டெய்லி பூஜை போட்டு நல்லா க்ளீனாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம பூஜை போடுறது கடையில் மகேஷ் அண்ணன் தான் வர சொல்லி போட சொன்னோம். அவர் செமையாக போடுவார், சாமி பக்தி நிறைந்தவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம இதில் வந்து ஆயுத பூஜையில் வந்து கலந்துக்கிறாங்க. இது வந்து மகேசன் அவங்க அப்பா தான் வந்து கண்ணாடி போட்டு நிற்கிறாரு. அதுபோக நம்ம icon builders owner John Paul அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து பாபண்ணன்னு கூப்பிடுவோம். அவர் வந்து முன்னாடி நிற்கிறாரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மணி நம்ம கடையின் தூண் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து கடையில் இருக்க வேலை எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே முடிப்பார். அவரும் வந்து நம்ம கடையில் ஒரு அங்கமாக வகிக்கிறாரு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி வச்சாச்சு. பசங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இது நான் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி, ஓகேங்களா? ஓகே, அதுக்கோசரமே நான் வந்து கேமராவை கொடுத்து ஒரு வியூ பண்ணிக்கிட்டோம். ஓகே, இப்போ வந்து நம்ம கடைக்கு ஆப்போசிட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சானிட்டரி வேர்ஸ் பெயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணி அது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சென்னிமலையில் இயங்கி கொண்டு வருகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பெயிண்ட்ஸு, சானிட்டரி வேர்ஸ் அண்டு நிலவு ஜன்னல் எது வேணும்னாலும் வந்து நம்மளுக்கு வந்து வாங்கிக்கலாம். டோருக்கு தேவையான அனைத்து லாக் வகைகளுமே வந்து இருக்குது. இப்போ ஆப்போசிட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை போடுறோம். இப்போ ஆப்போசிட்டில் வந்து தனியாக கடை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் கடைக்கு அங்கேயும் போட்டு எலக்ட்ரிக்கல் கடைக்கும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சானிட்டரி வேர் பெயிண்ட் கடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை போடுறோம். இது வந்து நம்ம மகேசன் அவங்க அப்பா தான் வந்து இந்த ஏற்பாடு வந்து பூஜை ஏற்பாடு எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டார். வேலை வந்து தொடர்ந்து செஞ்சுட்ருப்பார். அவரை பார்த்து நிறையா வந்து நம்மளுக்கு கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அவரை பார்த்து ஒரு சில இதெல்லாம் வந்து நான் நிறையா கற்றுக்கிட்டு இருக்கிறேன். கடையில் வந்து வேலை செய்கிறது எப்படி வேலை செய்யணும், என்ன ஏதுன்னு எல்லாம் பொறுப்பாக பார்த்துக்குவார். க்ளீனாக இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வச்சுருப்போம். அப்பவும் ஏதோ ஒரு விதத்தில் கோட்டை விட்டுருவோம். அவர் வந்து திட்டுவார், இதெல்லாம் வாங்கிக்குவோம். இப்போ வந்து மணி தான் வந்து நம்மளுக்கு மகேஷ் அண்ணனுக்கு ஹெல்ப்பாக வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காரு.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். இந்த கடையை வந்து நம்ம மென்மேலும் வளர வந்து மக்களாகிய நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயுத பூஜை வந்து சிறப்பாக அடுத்த வருஷம் இதோட நல்லா சிறப்பாக வந்து கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ இந்த வருஷம் எடுத்துக்கிறேன். போன வருஷம் வந்து நான் எடுக்கல. இந்த வருஷம் வந்து நான் வீடியோ கண்டிப்பாக எடுத்து போட்டே ஆகணும் அப்படின்ட்டு வந்து ஒரே முடிவில் வந்து நான் எடுத்துருக்கேன். ஓகே, ஊதுபத்தியெல்லாம் பற்றியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து டைல்ஸ் ஷோரூமுக்கு போகலாம். Mini tiles showroom. இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து நம்ம கோபால்ஜி நம்ம கூடவே இருக்கிற ஒரு கடை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கிரைனைட்லேருந்து எல்லாமே வந்து இவர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இவர் வந்து இப்போ வந்து நம்ம கடையில் வந்து பக்கத்துலேயே ஒரு ரூம் கொடுத்து இவர் ஷோரூம் ஆரம்பிக்க சொல்லி நம்ம பாபண்ணன் மகேஷ் அண்ணன் சொன்னங்காட்டி அவர் ஓகே சொல்லி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுபோக வந்து நம்மளுடைய PVC doors and sanitary wares எல்லாமே வந்து இருக்குது. அனைத்து வகையான சானிட்டரி வேர்ஸுமே நம்மகிட்ட இருக்குது.